இந்த வாட்ஸ்அப் கீட்ஸ்அப்னு ஒண்ணு வந்தது போதும், இந்த குட்டியளவு படுத்துற பாடு இருக்கே.
அம்மா, அன்னைக்கு ஒரு பையன் மெசேஜ் அனுப்புனான்னு சொன்னல, அவன் அடிக்கடி மெசேஜ் அனுப்பிட்டே இருக்காம்மா.
என்னடி இவ்வளவு அசால்ட்டா சொல்ற? நேரா போய் உங்க ஒப்பன்ட்ட காட்டிவிடு.
ம்.
அந்த ஆளுக்கா தெரிஞ்சுன்னா இங்க குடும்ப குடும்பம்லாம் நடத்த முடியாது.
அப்பா, எனக்கு ஒரு பையன் செல்போனுக்கு மெசேஜ் அனுப்பிட்டே இருக்காம்பா.
யாரா அவன்?
கொண்டாது. படிக்கிற புள்ளைக்கு செல்போன் எதுக்குன்னு சொன்னா கேட்கணும். இல்லைன்னா இப்படிதான் கண்டது கருமாந்திரம் கடாத்து எல்லாம் தான் வந்து தொலையும்.
சார், இந்த காலத்துல ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு மெசேஜ் அனுப்புறது பெரிய விஷயமே இல்லை சார்.
எந்திரி.
சார்.
எந்திரின்னு. எந்திரிடா.
Hi uncle, how are you? I think you just mistook our friendship. What?
அப்போ ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு எஸ்எம்எஸ் அனுப்புனா அது தப்பு இல்ல?
தப்பு தான் சார், தப்பு தான் சார்.
டிசியை கொடு.
நல்லா படிக்கிற பையன் சார்.
ஏய், நான் சொன்னது என் பொண்ணுக்கு.
ஏங்க, வெண்ணி தண்ணி போட்டிருக்கிறேன், போய் குளிங்க. ஆறி போயிர போகுது, போய் குளிங்கங்கிறேன்.
ஏமா?
ஆ, என்னப்பா?
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற நீ?
உங்க அப்பா கிட்டதான்.
உன்னை முதல்ல கொண்டு போய் மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும்.
ஆமா, நாங்க மெண்டல் ஆயிட்டோம், இவரு மெண்டல் ஆஸ்பத்திரியில காமிக்கிறாரு. உங்க அப்பா செத்தது தெரியாமையா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன்.
ஆரம்பிச்சிட்டியா?
என்னமோ அவர்கிட்ட பேசிட்டு இருந்தேன்னா நிம்மதியா இருக்கு.
ஏமா ஏமா, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன் அழுற நீ?
வெங்காயம் உரிச்சா கண்ணுல தண்ணி வராம வேற என்ன வரும்?
தனியா உட்கார்ந்து அழுதா என்ன ஏதுன்னு கேட்பேன்னு வெங்காயம் உரிக்கிற சாக்குல அழுகுற நீ.
இது கூடவே ஊட்டியிலிருந்து வர வைக்கப்பட்ட நேரடி விற்பனையா.
சரி, அதெல்லாம் விடு. சாயந்தரம் லோட்டஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு போறோம், தாமரையை பார்க்குறோம்.
எந்த ஸ்கூலுக்கு? அந்த பொண்ணுக்கு டிசி வாங்கி விட்டாங்களே.
டிசி வாங்கியாச்சா? எதுக்கு?
ஆமா, மில்லுக்காரன் எல்லாம் என்னங்கிட்ட சொல்லிட்டு தான் செய்யறான் பாரு. ஏன்டா நீ இவன் ஒருத்தன்.
எப்படி போய் பார்க்கறது?
இவன்ட்டு முதல்ல பேச்சை கட் பண்ணு.
மாப்பிள மாப்பிள, நம்ம ஊர்ல +1 யாரெல்லாம் படிக்கிறா?
எதுக்குடா?
நமக்கு முந்தி தான் பழக்கம், அடுத்தவனை முந்த விட்டு பழக்கமே இல்லை.
எப்ப சாமி, மில்லுக்காரன் மேட்டரில் என்ன கொண்டு கொத்து விட்றாதரா?
பாரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஆளு அடையாளமே தெரியல. என்ன இந்த பக்கம்?
ஒன்னும் இல்ல, மாப்பிள்ள +1 படிக்கும் போதே +2 படிக்கணும்னு ஆசைப்படுறாப்ல. தாமரை வர படிப்பை பாதிலே நீ படிச்சா, அதான் அந்த புத்தகத்தை வாங்கி மாப்பிள்ளை கொடுக்கலாமேன்னு வந்தேன்.
நல்லா படிச்சிட்டு இருந்த படிப்ப இந்த மனுஷ பாதியிலே நிப்பாட்டி விட்டாருப்பா. ஏ தாமரை, தாமரை,
என்னம்மா?
வந்திருக்குது யாருன்னு பாத்தியா? உன் புத்தகத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த சாவித்திரி மாவன்ட்ட கொடு.
ம்.
அந்த பிள்ளையாவது படிக்கட்டும். வாங்கிட்டு போப்பா.
Thanks aunty.
ஏ முருவா, இந்த வேப்பந்தலைய குப்பத்துல சொரு.
ஏய் வா. ம். ஏய் நீ வாடா.
வாங்க. ஹலோ, நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன். இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு மாப்ள. சைனீஸ்கார நம்ம ஃப்ரெண்டு தான். அத்திய கச்சுக்கோ லாலுவக்க சிந்தவானா. நான் உடனே காய் முன் பரி பரி சாய்ஸின் சரி சரி என்ன. என்னது புரியலையா? மலாய் மாப்ள மலாயே. ஓ, அதுக்கு அர்த்தமா? ஊருக்கு போனதும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி சிங்கப்பூர் கூட்டிட்டு வா, நான் சிட்டிசன் போட்டு தரேன்னு அர்த்தம். நானும் ஓகே நீட்டேன். மாப்பிள சிங்கப்பூர்ல ஒரு வீடு வச்சிருக்கிறது ஒண்ணுதான், இங்க ஒரு 7-8 மில்லு வச்சிருக்கிறதும் ஒண்ணுதான்.
அட்லீஸ்ட் நான் படிச்சு கலெக்டரா தான் இருப்பேன். ஆனா என்னால முடியல. But you can do it.
சரிக்கா.
மாப்பிள மாப்பிள செகண்ட் லைன்ல சைனக்காரன் தான் வரான். நான்
thanks மாமா. நான் நல்லா படித்து உங்கள் பேரை காப்பாற்றுவோம் மாமா.
நீ ஒன்னும் கிளிக்க வேணாம் விடே.
ஏண்டி ஸ்கூல்ல டிசி கொடுத்துட்டாங்களேங்கிற கவலை கொஞ்சமாதான் உன் மூஞ்சில இருக்க?
இங்க பாருங்க பாரு, சித்திய பாருங்க. நீ வேறக்கா, இப்பதான் நான் சந்தோஷமாவே இருக்கேன்.
என்னதே இப்பதான் சந்தோஷமா இருக்கியா?
நீ தான் மெச்சிக்கணும், எனக்கு படிப்பே ஏறாது. எங்க பிரின்சிபால் இருக்கார்ல, சென்னம் வாங்குற ஸ்கூல் உன்னால கெட்டு போயிட போகுது, சென்னம் வாங்குற ஸ்கூல் உன்னால கெட்டு போயிட போகுதுன்னு திட்டிக்கிட்டே இருப்பாரு. நான் பயந்துகிட்டே இருந்தேன். நீயே யோசிச்சு பாரு, ஸ்கூல்ல எல்லாரும் பாஸ் ஆகி நான் மட்டும் ஃபெயில் ஆயிருந்தா? நல்ல வேலை எங்க அப்பாவே டிசி வாங்கிட்டாரு, நான் தப்பிச்சிட்டேன். அட்லீஸ்ட் நான் படிச்சு கலெக்டரா தான் இருப்பேன். உன் போனை கொஞ்சம் கூட.
ஓ, மக்கு பிளாஸ்திரியா?
என்ன மாப்பிள?
சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்திருக்கிறியா? மாமனை கொஞ்சம் கூட கவனிக்க மாட்டேங்கிறீங்களா?
மாமங்கெல்லாம் சேர்ந்தானே எங்களை கவனிக்கணும்.
மீண்டும் சிங்கப்பூர் தான் போறீங்களா இல்ல கன்னடா கன்னடாட்டு கிடக்குறாங்களா அந்த பக்கம் எதுவும் போறீங்களா?
அதெல்லாம் எங்கேயும் போல மாமா. சைக்கிளை வாடகைக்கு விடுறாங்களே, அதே மாதிரி பைக்கை வாடகைக்கு விடுற கடை ஒன்று வேலைக்கு வந்திருக்கு, அதை எடுத்து நடத்தலான்னு இருக்கேன்.
சரி. பைக் கம்பெனியா? சூப்பர் பிசினஸ் மாப்பிள. நம்ம மூத்த பொண்ணு கல்யாணத்துக்கு கூட ஒரு 5 பைக் வாடகைக்கு எடுத்து விட்டேன். என்னதான் பங்காளிகளா இருந்தாலும் பைக்கை கொடுத்தா தானே பத்திரிகையிலே கையை வைக்கிறேங்கிறாங்க. சரி மாப்பிள, உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன்.
சரி சரி, நீ கிளம்பு. மழை வர மாதிரி இருக்கு. ஆயிடுச்சு வேலை கையில வச்சு கேட்க வேண்டிய நேரமா. போங்க போங்க.
சரி சரி, நீங்க சொல்றதும் சரிதான்.
சைரன் வச்ச வண்டியில வரல மேடம். மேடம் என்ன கலெக்டர் அம்மா கண்டுக்கவே மாட்டேன்றீங்க? எங்க ஸ்கூல்ல ஃபெயில் ஆயிடுவோமோன்னு பயந்து நீயே உங்க அப்பா சொல்லி டிசி வாங்கியிருக்க. இதுல உனக்கு கலெக்டரே அட்லீஸ்டா?
வருஷத்துக்கு ஒரு தடவை தானே யூசி ஃபண்டு ஒதுக்குறான். ரோடு போடு ரோடு போடுன்னு சொன்னா எங்கிட்ட போடுறது? காசை வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டாங்க. எவனா இருந்தாலும் என்கிட்ட வந்து பேச சொல்லு. வை ஃபோனு. என்ன?
கரண்ட் அரைக்கணும். நெல் எப்போ வரும்?
ம்,
நெல் அரைக்கணும். கரண்ட் எப்போ வரும்?
ஏய், மில்லு அங்கிட்டு தானே இருக்கு, இங்கிட்டு வந்து கேட்குற? ஆளப்பாரு. ராசலட்சுமி.
10 வருஷத்துக்கு முன்னாடி நீ பிறந்திருந்தேனா உன்னையவே என் மகனு கட்டியிருப்பேன்டியா ராசாத்தி.
அண்ணே கரும்பு வேணும்.
போன் பண்ணி சொல்ல வேண்டியானே, நீயே வந்த.
போன வருஷம் நீ பாட்டுக்கு சின்ன சின்ன கரும்பா கொடுத்து விட்ட, பந்தலே போட முடியலண்ணே.
இந்த வருஷம் எல்லாம் பெரிய கரும்பாயே. நீ போ, நானே கொண்டாந்து வீட்டுல இறக்கி விட்டுறேன்.
ஏங்க ஒரு நிமிஷம் ப்ளீஸ். யோ மாமா, யாரை கேட்டு கடை போட்ட நீ?
ஏங்க வந்து சாப்பிடுங்க. ஏயா நீ வந்து சாப்பிடு வா.
மொதல் சாப்பிட்டோம், அப்புறம் நான் வந்து சாப்பிட்றேன்.
நீ அப்புறம் சாப்பிடுறதெல்லாம் இருக்கட்டும், மொத சாமி இலையில இருந்து ஒரு வாய் சாப்பிடு.
ஐயா, சாமியால சொத்து சாப்பிடாம போக கூடாது. ஒரு வாய், ஒரே ஒரு வாய்.
எருமை கடை வெட்ட போறேன், ரத்தம் குடிக்க போறேன், பச்சை ரத்தம் குடிக்க போறேன். காளிக்கு பச்சை அரிசி போடுங்க, புழுங்க அரிசி போடுங்க. நான் வீடு வாசல் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும்.
நிறுத்துங்க மேடம், இவ்வளோ அவசரமா எங்க கிளம்பிட்டீங்க? ஓகே, மல்லிப்பூ ஆளுமா ஒரு மார்க்கமாக தான் இருக்கேன். ஏய், ஒன்று பண்ணலாமா? நம்ம ரெண்டு பேரும் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? அட என்ன, நீ தானே சொன்ன, அப்புறம் என்ன? ஏய் ஹீரோடா சொல்லும். எந்த காலத்துல இருக்க நீ? 10 மாசம் தான். வா. இந்த இடம் வேற செமையா இருக்குல்ல. ஏய் ஏய் ஏய், இன்னைக்கு வேணாமா? சரி, என்னைக்குன்னு சொல்லு.